மக்கள் ஆயிரக்கணக்கில் கூடி நின்னு வேடிக்கையும் பார்த்துட்டு இருப்பாங்க. முதல் மணி அடிக்கப்பட்டதும் ஓட்டப்பந்தயத்துக்கான யானைகள் தயாரா நின்னுச்சு. அடுத்ததா சங்கு முழங்கியதும் யானைகள் வாழ முறுக்கிக்கிட்டு புழுதி பறக்க வேகமா ஓடுச்சு. யாரும் எதிர்பார்க்காத விதமா வேகமா ஓடி போன பத்மநாபன் சொல்லப்படுற யானை முதல் பரிசை தட்டிட்டு போச்சு. தான் ஒரு கொம்பன் யானை அப்படிங்கறத மீண்டும் அந்த தருணத்துல நிரூபிச்சது. இறுதி காலகட்டத்துல வயது முதிர்வு காரணமா தளர்ந்து போன அந்த பத்மநாபன் யானை தன்னோட வாழ்க்கையில கடைசி ஒரு மாசம் சிகிச்சையில தான் இருந்தது. அது இறந்தப்போ கேரளால உள்ள ஒட்டுமொத்த மக்களும் கண்ணீர் வடிச்சாங்க. அதுலயும் அந்த யானையோட பாகன் விஜயன் ரொம்ப சோகமாவே இருந்தாரு. சமூக வலைதளங்கள்ல கூட பத்மநாபன் யானையோட புகைப்படத்தை பதிவேற்றம் செஞ்சு பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தினாங்க. குருவாயூர் கோவில்ல பத்மநாபன் யானைக்கு அடுத்தபடியா கம்பீரமானது வலிய கோபாலன் யானை. பத்மநாபன் யானைக்கு பிறகு பொறுப்புகள் எல்லாமே வலிய கோபாலன் யானைக்கு தான் போகிறதா இருந்தது. அந்த சமயத்துல குருவாயூர் கோவில்ல 47 யானைகள் இருந்துச்சு. இன்னைக்கும் பத்மநாபன் யானைய மக்கள் ஆர்வத்தோட பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் அவங்களையே அறியாம அவங்களோட மனசுல ஒரு சோகமோ நிழலாடுது.